chennai virugambakkam த்தில் பிரபலங்கள் வசிக்கும் அடுக்குமாடி குடியிருப்பை சேர்ந்தவர்கள் தாக்கியதாக காவலாளி கூறியது தவறான புகார் என்று கூறி இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் திரண்டு வந்து சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். இந்த குடியிருப்பில் செக்யூரிட்டியாக பணியாற்றி வந்த vimal raj என்பவர் சரியாக பணியாற்றவில்லை என்று கூறி கடந்த இருபத்தி நான்காம் தேதி வேறு ஒருவர் நியமனம் செய்யப்பட்டார். இதனால் ஆத்திரமடைந்த பழைய செக்யூரிட்டி ஆதரவாளர்கள் குடியிருப்பில் உள்ள கண்காணிப்பு கேமராவை உடைத்து சேதப்படுத்தினர். இது தொடர்பாக நான்கு வழக்கறிஞர்கள் கைது செய்யப்பட்டனர். இந்நிலையில் குடியிருப்பு பகுதியை சேர்ந்தவர்கள் தன்னை தாக்கியதாக பழைய செக்யூரிட்டி vimal raj virugambakkam போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தார். vimal raj பொய் புகார் அளித்ததாக கூறி இயக்குனர் ஏ ஆர் முருகதாஸின் மனைவி ரம்யா உட்பட இருநூறுக்கும் மேற்பட்டோர் காவல் ஆணையர் அலுவலகத்துக்கு திரண்டு வந்து மனு அளித்தனர்.
நல்லா கேஷுவலா வெளியில வந்து கேமரால நல்லா ரெக்கார்ட் ஆயிருக்கு. கேஷுவலா ஹேண்ட் ஷேக் பண்ணிட்டு நேரா இறங்கி போய் போலீஸ் ஸ்டேஷன்ல இவங்க என்னை கூப்பிட்டு வச்சு அடிச்சுட்டாங்க, எங்களை வந்து தாக்கிட்டாங்க. சோ இதுக்கு காரணமா இருந்த அந்த ஒன் பர்சனையும் அவரை வந்து பேச்சுவார்த்தை நடத்த சொல்லி அசோசியேஷன்ல இருந்து அனுப்பின அந்த செக்ரட்டரியும் you have to file F I R அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாரு. சோ அவங்க ரெண்டு பேர் மேலேயும் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அந்த ரெண்டு எஃப்ஐஆரும் கம்பல்சரி ஃபால்ஸ் அப்படிங்கிறது எவ்ரி ஒன் நோஸ். ஸோ அதுக்கான ஆக்ஷன் என்ன, எங்களுக்கு அதுக்கான ரிசல்ட் என்ன? ஸோ இவ்வளோ பீப்புள் எல்லாம் ஒன்னா வந்திருக்கோம் அப்படின்னா பாதி பேருக்கு என்ன நடந்ததுங்கிற ரீசன் கூட தெரியாம எல்லாம் வந்திருக்கோம்னா everyone knows that is the false F I R. So we came here, we want the solution. So safety, we we want safety. So அதோட இல்லாம அவங்க பர்சன் இருக்கிறது எப்பவுமே சேஃப் இல்லை. எய்தர் நம்ம சமாதானமா போனாலும் எல்லாருக்குமே ஒரு ஃபியர் உள்ள இருந்துட்டே இருக்கும். So we want to vacate them also.
Gated கம்யூனிட்டியில இருக்கிறதே வந்து எதுக்குன்னா சேஃப் அண்ட் செக்யூரா இருக்கதா. மெயின்டெனன்ஸ் வந்து அவ்வளோ பே பண்றோம் நாங்க எல்லாருமே. ஒரு அந்த செக்யூரிட்டிங்களை நம்பி தான் நாங்க வந்து அமைதியா தூங்கிட்டு இருக்கோம் உள்ளார. ஆனா அன்னையிலேருந்து பாத்தீங்கன்னா இன்னி வரைக்கும் நாங்க யாருமே வந்து பீஸ்ஃபுல்லா தூங்குறது கிடையாது. சின்னதா ஒரு சத்தம் கேட்டா கூட உடனே இம்மீடியட்டா எல்லாரையும் எழுப்பி என்னமோ தெரியல வாங்க போய் பார்க்கலாம் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி. எங்களுக்காக தானே அவங்க உழைச்சிருக்காங்க அசோசியேஷன் பீப்புள். நாங்க எல்லாரும் உங்களை சப்போர்ட் பண்றோம் வாங்கன்னு சொல்லி. இப்ப இதுல வந்தவங்கள பாத்தீங்கன்னா என்ன என்ன கேஸ் போட்டாங்க அது கூட தெரியாது. வாங்கன்னு சொன்னோன்னே எல்லாரும் கிளம்பி.